அடுத்ததாக நம்முடைய சபையை குறித்த ஒரு தரிசனம் நமக்கு தேவை. சபையில் இருக்கிற மக்கள் எத்தனையோ பேர் வராங்க. அப்ப பாருங்க, நம்ம சபைக்கு வருகிற பிள்ளைகளை குறித்த ஒரு பாரம் வேணும். அந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கை ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கணும், அவங்களுக்கு சமாதானம் கொடுக்கணும், அவங்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கணும். அவங்கள பார்த்துட்டோம் நம்ம. இப்போ புதுசாக ஒருத்தர் உள்ளே வரும்பொழுது யாரோ வந்தாங்க, யாரோ படம், ஏம்மா உங்கள் சபைக்கு 3 தம்பிங்க வந்தாங்க பார்த்தீங்க? தெரியலையே, பார்த்தா நல்ல வாலி பசங்க தான், முடியெல்லாம் வளர்த்துன்னு இருக்கிறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க இருந்தாங்க. ஏம்மா அவங்களுக்காக என்ன பண்ண போகிறீங்க? நாங்கள் என்ன பண்ணுறது? அப்படி இல்லை, நம்ம சபைக்கு வருகிறவர்களை குறித்த ஒரு தரிசனம் வேண்டும், அவர்கள் குறித்த ஒரு பாரம் வேண்டும், அவங்களுக்காக ஜெபிக்கணும். அவங்க ஆண்டவருக்குள்ளே வர்றதுக்கு நாம் அவங்களுக்கு கடவுள் வார்த்தைகளை என்ன பண்ணணும், சொல்லணும். நம்ம சபைக்கு ஆண்டவர் சும்மா யாரையும் இதுக்குள்ளே கொண்டு வரவே மாட்டார். ஆண்டவர் அவங்களை தொடுவார். அவங்களுக்கு என்ன காரியத்துக்காக அவங்க இந்த இடத்துக்கு வந்துக்கிறாங்களோ அந்த காரியத்தை அவங்களுக்கு என்ன பண்ணுவார், கொடுப்பாரு. அல்லேலூயா. அப்போ பாருங்க, சபைக்குள்ள சபையை குறித்த ஒரு தரிசனம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பிரிஸ்கில்லான்னு சொல்லி ஒரு பெண் இருந்தா. அவ முழு நேர ஊழியக்காரருடைய மனைவி இல்லை, அவங்க வீட்டுக்காரர் முழு நேர ஊழியக்காரர் இல்லை. அவர் வந்து யாருனாக்கா வீடு கட்டுறவர். அந்த காலத்தில் கூடார தொழில், கூடாரங்களை கட்டி தர்றவங்க. அந்த அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிங்க.
யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டுப் போகும்படி
இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்து தேசத்தானாகிய ஆக்கிலா என்னும் நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாக பிரிஸ்கில்லாவையும் அங்கே கண்டு அவர்களிடத்திற்கு போனான்.
பொந்து தேசத்தானாகிய ஆக்கிலா என்னும் நாமமுள்ள அவன் மனைவியாகிய பிரிஸ்கில்லாவையும் அங்கே கண்டு அவர்களிடத்திற்கு போனான்.
அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாய் இருந்தார்கள்.
கூடாரம்
அவங்க யாருங்க? அவங்க ஊழியக்காரங்க இல்லை, அவங்க யாருங்க? தொழிலாளிங்க. அவங்க யாருங்க? தொழிலாளிங்க, வேலை செய்கிறவங்க, ஊழியம் செய்கிறவங்க இல்லை. பக்கத்தில் இருக்கிறவங்க ஊழியம் செய்கிறவங்க இல்லை, வேலை செய்கிறவங்க. நீங்கள் கூட அப்படித்தானே வேலை செய்கிறீங்க? கேளுங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட. அப்போ அந்த பிரிஸ்கிலான்ற பெண் தன்னுடைய சபைக்கு வருகிறவர்களை கவனித்து பார்க்கிற ஒரு பெண்ணாக இருந்தாள். ஒரு நாள் அவங்க கூடுகிற இடத்துல ஒரு அப்பல்லோ என்கிற ஒரு புதிய வாலிப தம்பி வந்தாங்க. இன்னைக்கு நம்ம சபைக்கு வந்துக்கிறது பாரு, வாலிப தம்பிங்க அந்த மாதிரி வந்தாங்க. வந்து அவர் கொஞ்சம் ரட்சிக்கப்பட்டதுனால கடவுளுடைய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தார். பிரிஸ்கில்லாவும் ஆக்கிலாவும் அவளை கவனித்து பார்த்துருந்தாங்க. அவர் நல்லா தான் உற்சாகமாக சொல்கிறாரு, ஆனால் இன்னும் அவருக்கு சரியாக வேதத்தை தெரியல. அதனால அவங்க என்ன பண்ணாங்களாம், 26ஆம் வசனம் வாசிங்க.
அவன் ஆலயத்தில் தைரியமாய் பேசத்
அவன் ஜெபாலயத்தில் தைரியமாய் பேச தொடங்கின போது ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள்.
ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய்
ஊழியக்காரர் தான் அதை செய்யணும், பவுல் தான் அதை செய்யணும். ஆனா இங்கு யார் செய்தது? ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும். தன்னுடைய ஐக்கியத்துக்கு புதுசா வந்த ஒரு நபர் தைரியமா பேசுறாரு. ஆனா அவருக்கு சரியா பைபிள் வசனம் தெரியல. அவருக்கு அதை சொல்லி தரணும்னு சொல்லி அவருக்கு எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்து அவரோடு பேசி அவருக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால என்ன நடந்தது? 28ஆம் வசனம் வாசிங்க.
அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாய் யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களைக் கொண்டு திருஷ்டாந்தமாய் விளம்பரப்படுத்தினபடியால் கிருபையினாலே விசுவாசிகளானவர்களுக்கு உதவியாயிருந்தான்.
விசுவாசிகளானவர்களுக்கு மிகவும் உதவியாயிருந்தான். பாருங்க, அவன் தைரியசாலியா இருந்தான். ஆனா சரியான வசனம் காரியங்கள் தெரியல. ஆனா இந்த ஆக்கிலா பிரிஸ்கில்லா, ஆக்கிலா மாத்திரம் இல்லைங்க, பிரிஸ்கில்லா அவனுக்கு வசனத்தை எடுத்து சொல்லி, இதுதான்பா வசனம், இப்படிதான்பா ஏசப்பா உன்னை ஆசீர்வதிப்பாரு, உன்னை பயன்படுத்துவாரு, இப்படிதான்பா பேசணும்னு சொல்லி கொடுத்ததுனால அந்த பாரம் நம்ம சபைக்கு வருகிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு ஏதோ வரோம், hi hi how are you, fine fine fine, going going going, அப்படி இருக்கக்கூடாது. அவங்களுடைய தேவைகள் என்ன, அவங்களுடைய சூழ்நிலை என்னன்றதை விசாரித்து அவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பை எடுத்து சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தும் போது அவங்க எப்படி ஆயிடுவாங்களாம்? மிகவும் உதவியாக இருப்பாங்களாம். ஹல்லேலூயா சொல்லுங்க. எப்படி இருப்பாங்களா? அப்போ நம்ம சபைக்கு வருகிறவங்க ஊழியத்துக்கு மிகவும் உதவியா இருக்கணும், ஆண்டவருக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளவங்களா இருக்கணும்னா சபைக்கு வருகிறவர்களை குறித்த ஒரு தரிசனம் நமக்கு தேவை. பிரிஸ்கில்லாவுக்கு அந்த தரிசனம் இருந்தது. பின்னால நீங்க நிருபங்களை வாசித்தீங்கன்னாக்கா அவ கடைசியில ஒரு சபையை நடத்துகிற ஒரு ஊழியக்காரியாக மாறினா. அவங்க வீட்டில் ஒரு சபை நடந்தது என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்க, நீங்க தரிசனத்தோடு சபைக்கு வருகிறவர்களை விசாரித்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வீர்களானால் கர்த்தர் அவர்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வார். அவர்கள் மிகவும் உதவியா இருப்பாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சொல்லுங்க ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம சபையார் அனைவரும் சபைக்கு வருபவர்களை குறித்த ஒரு பாரத்தோடு செயல்பட வேண்டும். கடைசியாக நமக்கு தேவையான தரிசனம் நம்முடைய தேசத்தை குறித்த தரிசனம். நம்முடைய தேசத்தை குறித்த ஒரு தரிசனத்தோடு பாரத்தோடு வாழ்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய தேசம் பாழாய் இருக்கிறது. நம் தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் மிகவும் கஷ்டப்படுகிற, வறுமையில் இருக்கிறவங்க, வாலிப பிள்ளைகளுக்கு வேலை இல்லை.
எத்தனையோ வாலிப பிள்ளைகள் திருமணமாகாமல் இருக்கிறாங்க. குடும்பங்களில் வேலை கிடையாது, பசி பட்டினி, கிராமங்களில் சரியான பள்ளிக்கூடம் கிடையாது, சரியான மருத்துவமனை கிடையாது. டவுனுக்கு போகிறாங்க, டவுனுக்கு போகிறாங்க. கிராமங்களில் வேலை கிடையாது, பயிர் தொழில் நின்றுச்சு. நம்முடைய தேசத்தில் எவ்வளோ வறுமை, எவ்வளோ பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த தேசத்தை கஷ்டப்படுறவங்களை பார்க்கும்போது நம்ம மனசில் இறக்கமே வர்றதில்ல. திமிர் பிடிச்சதுங்க, கஷ்டப்பட்டோமே பாரு எப்படி சுற்றின்னு இருக்குதுங்க. ஏன் சுற்றுறாங்க அவங்க? அவங்களுக்கு உண்டான காரியத்தை கவர்மெண்ட்டு செய்யலை, வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கல, வீட்டில் படிக்க வைக்க வசதி இல்லை, கல்வி எல்லாம் வியாபாரமாகிவிட்டது, அவங்களால மேற்கொண்டு படிக்க கல்லூரிக்கு போக வசதி இல்லை. அவங்க வேற என்ன பண்ணுவாங்க? அந்த பிள்ளைங்களை நம்ம திட்டுறோம், பாரு எப்படி சுற்றுதுங்க, எப்படி இருந்து பாரு, ஆஜி ஊயின்றோம். ஆனால் ஏன் அவங்க அப்படி இருக்கிறாங்க? நம்ம தேசத்திலே சரியான காரியங்கள் செய்யப்படவில்லை. நம்மை ஆளுகிறவர்கள் சரியான விதத்திலே தேசத்து பிள்ளைகளுக்கு உதவிகள் செய்யவில்லை. அதிகமான பாரங்களை வரி வசூலிக்கிறாங்க. எது நம்ம தேசம் எவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில் இருக்குது. இந்த தேசத்தை குறித்த ஒரு பாரம் நமக்கு வேணும். நம்ம தேசத்தில் கஷ்டப்படுகிற பிள்ளைகளை குறித்த ஒரு பாரம் நமக்கு வேணும். எஸ்தரை குறித்து வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், வாசிக்கலாம். அவள் என்ன சொல்லுகிறாள் பாருங்கள். எஸ்தர் 8வது வசனம், 6வது வசனம்.
என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும்?
என் ஜனத்தில் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்கக்கூடும்?
என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும்?
என் குலத்திற்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும்? என் ஜனத்திற்கு வரும் பொல்லாப்பை, என் குலத்திற்கு வரும் அழிவை, என் தேசத்திலே ஜனங்கள் அழிக்கப்படுவதை, யூத ஜனங்கள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சட்டம் போடப்பட்டு எல்லாரும் அந்த நாளை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த நாளுக்கு முன்னால எஸ்தர் அந்த அகாஸ்வேரு ராஜாவிடத்தில் பேசுகிறார். என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும்? என் தேசத்திலே வருகிற பொல்லாப்பை எப்படி நான் பார்க்க முடியும்? நாமும் கூட இப்படிதான் இயேசு ராஜாவின் இடத்துல ஜெபம் பண்ணணும். என் தேசத்தில் இப்படிப்பட்ட சூழல்கள், ஏமாற்று வேலைகள், ஏழை மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், ஏழை மக்களுடைய பணம் சுரண்டப்படுகிறது, பணக்காரர்கள் தான் பணத்தை இன்னும் கொள்ளை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள், பணக்காரர்களுடைய கடன்லாம் கேன்சல் பண்றாங்க, படிக்கிற கடன் வாங்கி படிக்கிற பிள்ளைகள் கடனை வந்து கட்டுங்கன்றாங்க. இப்போ சமீபத்தில் எவ்வளோ ஏழை மக்களை இந்த அரசாங்கம் எவ்வளவு வருத்துகிறது பாருங்க. ஏழை பிள்ளைங்களை வருத்துகிறது. படிக்கிற பிள்ளைங்கள் கல்வி கடனை கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஆனால் பெரிய பெரிய வைர வியாபாரிகளுடைய கடனை மொத்தம் கேன்சல் பண்ணுறாங்க.
குழந்தைங்க கிராமத்தில் இருக்கிற பிள்ளைங்க பிஸ்கெட் வாங்கி சாப்பிட்றதுக்கு 10 ரூபாய்க்கு 2 ரூபாய் ஜிஎஸ்டி போடுறாங்க. ஆனால் அவங்களுடைய காரியங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டியை குறைக்கிறாங்க. நீங்கள் இதெல்லாம் புரியுதா உங்களுக்கெல்லாம்? இப்போ நம்முடைய தேசத்தை எவ்வளோ வஞ்சிக்கிற தலைவர்கள் இருக்கிறார்கள். இந்த தேசத்துக்காக எஸ்தரை போல என் தேசத்து வாலிப பிள்ளைங்க, கிராமத்தில் இருக்கிற பிள்ளைங்க, ஏழை பிள்ளைங்க, வறுமையில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாருக்கும் நல்ல வாழ்வு கிடைக்கணும். நான் எப்படி இதை சகித்து கொள்ளணும் முடியும்னு சொல்லி ஒரு தரிசனத்தோடு நீங்கள் ஜெபிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இப்படி தரிசனத்தோடு செயல்பட்ட பெண்களை எல்லாம் ஆண்டவர் விட்டுட்டாரனா? இல்லை. ராகாப் வேசி, அவள் வேசி தான். தன் குடும்பத்துக்காக தரிசனத்தோடு செயல்பட்டதுனால அவள் இயேசு கிறிஸ்துவின் வம்ச அட்டவணையிலே வந்தாள். ரெபேக்காள் ஒரு பெரிய ஒரு யாக்கோபு என்னும் ஒரு பெரிய இஸ்ரவேல் என்னும் தேசத்துக்கு அவள் ஒரு தாயாக மாறினாள். அல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, நாம் பார்த்த ஒவ்வொருவரும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறினாங்க. எஸ்தர் ஒரு பெரிய ராஜ்யத்துக்கு அரசியாக மாறினாள். தரிசனத்தோடு செயல்படுகிறவர்களை தேவன் விட்டுவிட மாட்டார். அது ஆண்களாக கூட இருக்கட்டும், பெண்களாக கூட இருக்கட்டும். தன் குடும்பத்துக்காக, தன் பிள்ளைகளுக்காக, தன் உறவுகளுக்காக, தன் சபைக்காக, தனக்காக, தன்னுடைய தேசத்துக்காக தரிசனத்தோடு செயல்படுகிறவர்களை ஒருபோதும் கர்த்தர் கைவிடுவதில்லை. அபிகாயில விட்டுட்டாரா? அபிகாயில் கடைசியில தாவீதுக்கு மனைவியானார், பெரிய மகாராஜாவின் மனைவி. அல்லேலூயா. பாருங்க, ஒவ்வொரு பெண்களும் தரிசனத்தோடு பாரத்தோடு செயல்பட்ட பெண்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த பிரிஸ்கில்லா கூட பாருங்க, பாரத்தோடு செயல்பட்டதுனால அவள் ஒரு சபைக்கு ஊழியக்காரியாக தேவன் எடுத்து பயன்படுத்தினார். இன்றைக்கு தேவன் உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? நீ தரிசனத்தோடு பாரத்தோடு உன் குடும்பத்துக்காக, உன் சபைக்காக, உன் தேசத்துக்காக, உன் பிள்ளைகளுக்காக, உனக்காக. தெபொராள் எப்படி தன் வாழ்க்கையை குறித்து தேவன் வைத்த திட்டத்தை புரிந்து கொண்டாலோ அதுபோல உங்கள் வாழ்க்கையில் வைக்கப்பட்ட திட்டத்தை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவீர்களானால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்வார். கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும், ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும், என் மனக்கண்களை திறந்தருளும், என் தரிசனத்தை நான் பார்க்க வேண்டும் ஆண்டவரே. என்னை குறித்த ஏசாயா தீர்க்கன் ஒரு நாள் தன்னை குறித்தான தரிசனத்தை பார்த்தான். அதுவரைக்கும் அவன் உசியா ராஜாவின் காலத்திலே, 3 ராஜாக்களின் காலத்திலே அவன் தீர்க்கதரிசியாக செயல்பட்டவன் தான். ஆனால் ஒரு நாள் உசியா ராஜா மரணம் அடைந்த போது அந்த மரணம் அடைந்த நேரத்தில் அவன் ஒரு தரிசனத்தை பார்க்கிறவனாக மாறினான். சேனைகளின் கர்த்தர் சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறதையும் அவருடைய வஸ்திர தொங்கலையும் அவன் கண்டான். கேருபீன்களும் சேராபீன்களும் பறந்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லுகிற அந்த காட்சியை கண்டான். அப்பொழுதுதான் அவன் தன்னை குறித்தான ஒரு தரிசனத்தை பெற்றுக்கொண்டான். அவன் சொன்னான், நான் யார்? நான் அசுத்த உதடு உள்ள மனுஷன், அசுத்த உதடுகள் உள்ள மனிதர்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறேன். சேனைகளின் கர்த்தரே, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் என்று சொன்னான். ஆண்டவர் அவனை தொட்டார், அவன் அசுத்தத்தை நீக்கினார். அவனை கிட்ட ஆண்டவர் கேட்டார், யாரை நான் அனுப்புவேன் என்று சொல்லும் பொழுது, இதோ நான் அடியேன் இருக்கிறேன், நான் வருகிறேன் என்று சொல்லி புறப்பட்டான். தரிசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தான் தேவனுக்காக செயல்பட முடியும். இந்த நாளிலே இது ஒரு சிறிய சபையாக இருக்கலாம், ஒரு சிறு கூட்டமாக இருக்கலாம். உங்களுக்கு புரிகிறதோ புரியவில்லையோ, ஆண்டவரே எனக்கு இந்த தரிசனம் நிறைந்த வாழ்க்கையை தாங்க ஆண்டவரே மாத்திர வாயை திறந்து சொல்லுங்க. ஆண்டவர் உங்கள் தரிசனத்தை புதிதாக்குவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீ வாழும் தேசத்தின் தரிசனத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ வருகிற சபையின் தரிசனங்களை, வருகிற ஆத்துமாக்கள் சபை மக்களின் தரிசனத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை குறித்த ஒரு தீர்க்கமான தரிசன பார்வை உனக்கு வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பிள்ளைகளை குணசாலிகளாக நீ வளர்க்க முடியும். உன் கணவனை குறித்த, உன் மனைவியை குறித்த தரிசனம் உனக்கு தேவை. அபிகாயிலை போல உன் கணவனை, உன் மனைவியை நீ காப்பாற்றுவதற்கு உன்னால் என்ன காரியத்தை செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு, அவர்களை ஆண்டவருடைய பாதையிலே நடத்துவதற்கு நீ அதை செய்ய வேண்டும். அபிகாயில் பாருங்க, தான் வீட்டில் விருந்து நடக்குது, பிரியாணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அதன் நடுவிலே அவள் தாவீதை தேடி ஓடுகிறாள். தன் கணவனை அழிக்க வருகிறவனை தேடி ஓடுகிறாள். தயவு செய்து என் கணவனை அழித்து விடாதே, அவன் பேலியாளின் மகன்தான், ஆனாலும் அவன் அழியக்கூடாது என்கிற ஒரு பாரம் அவளுக்கு இருந்தது, அக்கறை இருந்தது. அருமையான தேவ பிள்ளையே, உன் கணவனை குறித்த அக்கறை உனக்கு எப்படி இருக்கிறது? உன் மனைவியை குறித்த அக்கறை எப்படி இருக்கிறது? உன் பிள்ளைகளை குறித்த அக்கறை உனக்கு எப்படி இருக்கிறது? உன் குடும்பத்தாரை வேசிதான் ராகாப், ஆனால் தன்னுடைய குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும், தன்னுடைய குடும்பம் அழியக்கூடாது என்கிற ஒரு பாரம் அவளுக்கு இருந்தது. உன் வீட்டாரை குறித்து, உன் சொந்த பந்துகளை குறித்து, உன் ஜனங்களை குறித்து உனக்கு பாரம் இருக்கிறதா? எஸ்தர் ஒரு பெரிய ராஜாத்தி தான் அரண்மனையில இருக்கிறாள். நான் அரண்மனையில இருக்கிறேன், எப்படியாவது நான் இருந்து கொள்கிறேன், யார் அழிந்தால் எனக்கு என்ன என்று அவள் இருக்கவில்லை. என் ஜனத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிப்பேன்? என் கிராமத்துல ஜனங்க அழிஞ்சு போறதை நான் எப்படி பார்ப்பேன்?
என் ஊர்ல ஜனங்க அழிந்து போறதை நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்ற ஒரு பெரிய ஆதங்கத்தோடு அதை வெளிப்படுத்தினாள். கர்த்தர் இந்த பெண்களை எல்லாம் பயன்படுத்தினார் அல்லவா? தெபோராள், நான் தாயாக எழும்பணும், நான் செயல்படணும், என்னை கொண்டு தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை நான் நிறைவேற்றணும்னு எழும்பினா அவளை தேவன் பயன்படுத்தினார் அல்லவா? இன்றைக்கு உன்னையும் அவர் பயன்படுத்த விரும்புகிறார். தரிசனத்தோடு செயல்படுவதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுங்க. ஒருவேளை நேரம் ஆயிடுச்சு தான், ஆனாலும் ஆண்டவரே உங்க சமூகத்துல இருக்கிற ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு ஆசீர்வாதமான இது நேரம், நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, தரிசனமுள்ள பிள்ளைகளை எழுப்புங்க ஆண்டவரே. கண்களை திறங்க ஆண்டவரே. மனக்கண்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. என் தரிசனத்தோடு செயல்படுவதற்கு நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று ஒவ்வொருவரும் தன்னை ஒப்பு கொடுக்க நீர் கிருபை தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தரிசனமுண்டோ சகோதரனே, தரிசனமுண்டோ சகோதரியே, நீ வாழும் தேசத்தின் தரிசனம் அழியும் ஆத்தும தரிசனம். நீ வாழும் தேசத்தின் தரிசனம் அழியும் ஆத்தும தரிசனம். தரிசனமில்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். தரிசனமில்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். தரிசனத்தை நீ பெற்று கொண்டால் தேசமும் தேவனுக்கு சொந்தமாகுமே. தரிசனத்தை நீ பெற்று கொண்டால் தேசமும் தேவனுக்கு சொந்தமாகுமே. தரிசனமுண்டோ சகோதரனே, தரிசனமுண்டோ சகோதரியே, நீ வாழும் குடும்பத்தின் தரிசனம் அழியும் ஆத்தும தரிசனம். நீ வாழும் தேசத்தின் தரிசனம் அழியும் ஆத்தும தரிசனம். நாம் வாழும் இடங்களின் தரிசனம் நமக்கு தேவை. நம்மை சுற்றியுள்ள மக்களின் எதிர்காலத்தை குறித்த தரிசனம் நமக்கு தேவை. அந்த தரிசனத்தோடு செயல்படுவதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்வார்.